வரைபடத்துக்கு வர முடியல. தனியாக நம்ம விவரங்கள் இருந்தால், இப்போ அவர் இவர் சொல்கிறது ஒரு ஒப்பீனியன், நான் அது ஒப்பீனியன்னா தப்புன்ற பொருளில் சொல்ல வரல.
இல்லை இல்லை.
இந்த விவரத்துக்கும் இந்த ஒப்பீனியனுக்குமான இணைப்பு இருக்கு பாருங்க, தனித்தனியாக நிற்கிது. நம்ம நம்ம பிரச்சனையை இந்த இடம்தான் பிரச்சனைக்குரிய இடம். உற்பத்தியில் மொத்த நிலம் அதில் எவ்வளோ குறைவு, அதுக்கான காரணம் என்ன, அது அது எதை வெளிப்படுத்துது, உற்பத்தி சக்திகள் அதாவது அதில் ஈடுபட்டவங்க எண்ணிக்கை கூடுதல் குறைவு, அது எதை வெளிப்படுத்துது அப்படிங்கிறது இருக்கு பாருங்க. அதெல்லாம் தெளிவாக அதில் வந்து ரெண்டு பேர் இதுலேயுமே வரல. அது தனித்தனி புள்ளி விவரங்களாக இருக்குது. அதனால் அது நம்ம இதை இதை இன்னும் நீங்களே அதை கான்க்ரீட் பண்ணி அதில் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. இப்போ அவர் வந்து மடங்கள் வச்சிருக்கிற நிலங்கள் பற்றி அதெல்லாம் ஏற்கனவே நிறைய பேர் ஆய்வு பண்ணுற பண்ணியிருக்காங்க. அந்த ஆய்வுகள்லாம் கூட உள்ளடக்கி அதில் என்ன மாற்றம் என்ன இது. இப்போ சமீப காலங்களில் கிராமப்புறங்கள் சார்ந்து கொலைகள் அதிகமாகிருக்கு, அதில் இது இது இதெல்லாம் ரோல் பங்கு வகிக்குதா? அப்புறம் இந்த வட்டி மூலதனம், புதிய வர்க்கங்கள் அதில் எது உருவாகிருக்கு, நிறையா வந்து தனித்தனியாக நீங்கள் அந்த ம விளிம்பு நிலை, மார்ஜினல் இதெல்லாம் சொல்லிட்டு வர்றீங்க. அதிலிருந்து என்ன என்ன சேஞ்ச், மாற்றம் என்ன, ஏற்கனவே இருந்தது என்ன, இப்போ என்ன நடந்திருக்கு, நாம் நீங்கள் அதிலேருந்து என்ன கருதுறீங்க அந்த அந்த விவரத்தில் இருந்து அப்படிங்கிறத தொகுத்து வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா நாங்கள் இப்போ தான் கேட்க கேட்குறப்ப நீங்கள் இதுக்குள்ளே ஒரு ஒருங்கிணைந்த இதுக்குள்ளே வந்தால் தான், ஏன்னா இது ஒரு அடிப்படை, இது விவரங்கள் மேலோட்டமாக பார்த்தா முதலாளித்துவம் வளர்ந்த மாதிரி ஒரு தோற்றத்தை வந்து உருவாக்குது. அதில் அதனுடைய இன்னொரு கோணத்தில் இருக்கிறத பார்த்தோம்னா ஏதோ பெரிய தேக்கத்தில் நீ நின்றுக்கிட்டு இருக்கு, இந்த இதுவும் இல்லாமல் அதுவும் இல்லாமல் நிற்கிற மாதிரி. அப்படிங்கிறப்ப நீங்கள் அதிலேருந்து என்ன சொல்ல வர்றீங்க அப்படிங்கிறதோட இணைக்க இணைக்கப்படணும். அதாவது இன்னும் கொஞ்சம் ஆய்வாக அதை மேற்கொண்டீங்கன்னா நல்லாயிருக்கும்.
சரி, அடுத்த சொல்லுங்க.